Hi friends, welcome to Anee Bee's world. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னா, திருநெல்வேலியில் இருக்க ரிலையன்ஸ் ஷாப்பிங்க்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அது அது நெக்ஸ்ட் வந்து ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே சூப்பர் சூப்பராக டிஸ்கவுண்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. குட்டி பேக்ஸு, பாப்பர்ஸ், பார்ட்டி பாப்பர்ஸ், அதுக்கடுத்து பார்பிஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்பி டால்ஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? இது என்னன்னே எனக்கு தெரியாது. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து சோப் ஸ்டாண்ட்ஸ். அதுக்கடுத்து அங்கே பார்த்தீங்களா டஸ்ட்பின்ஸ், அதுக்கடுத்து ப்ரஷ் ஸ்டாண்ட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வச்சுருக்காங்க. ப இது வந்து பார்த்திங்கன்னா சோப் யூஸ் பண்ண சோப் வச்சுருக்கிறதுக்கு. இதெல்லாம் ட்ராவலிங்க்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டில்ஸ் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒயிட் கலரும் இருக்குது, பர்பிள் கலரும் இருக்குது. இங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதை எடுக்க எதை விட ஒன்றும் தெரியல. இதெல்லாம் என்னென்னு கூட எனக்கு நான் நம்மளுக்குலாம் தெரியாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்களா கிளிப்ஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது டாக்ஸ் ஃபுட்டு, ஹேண்ட்பேக்ஸு, நிறைய குட்டி குட்டி பேக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா குட்டி குட்டி பவுச்சு, மாப்ஸு, என்ன என்ன ஐட்டங்களோ ரிலையன்ஸ் ஸ்மார்ட் ஷாப்பில் இல்லை. அப்படி தான் பாடணும். பார்த்தீங்களா இதெல்லாம் கப்ஸ்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருக்குது. நம்ம டீ குடிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைடு வந்திங்கன்னா ஸோ ப்ரெஷ்ஷு, பக்கெட்ஸ், கப்பு, அதுக்கடுத்து டப்ஸு, சோப் வைக்கிற ஸ்டாண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏனே தெரியல, இது பார்த்தோன்னே கடையவே எனக்கு வாங்கணும்னு தோணிருச்சு. ரொம்ப எல்லாமே க்யூட் அண்ட் எலகண்ட்டாக வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஷாப்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே இங்கே குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த கப்ஸ்லாம் பார்த்திங்களா டிசைன்ஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பிளேட்ஸு, அதுக்கடுத்து இங்கே வந்து பிளாஸ்டிக் டப்பாஸ், அந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பெரிய டப்பாஸ், பேஸ்கெட்ஸ். நம்ம இந்த பேஸ்கெட்ஸ்லலாம் ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். ரொம்ப சீப்பாக தான் எல்லாம் கிடைக்கிது. இது எல்லாமே நைன்ட்டி நைன் ருபீஸ். நீங்களும் கண்டிப்பாக இதை விசிட் பண்ணுங்கள். எல்லாமே ரேட் கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த வாட்டர் பாட்டில்ஸ் இங்கே இருக்க எல்லாமே க்யூட்டாக இருக்குது. அந்த லன்ச் பாக்ஸ் பார்த்திங்களா பிங்க் கலரில் எனக்கு பிடிச்ச கலரில் நிறைய இருக்குது.
அதுக்கடுத்து பாட்டில்ஸ், நம்மளுக்கு சின்ன பசங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பாட்டில்ஸ், பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி லன்ச் பேக்ஸ், அம்மாங்க யூஸ் பண்ணுற மாதிரி குக்கர்ஸ். பார்த்தீங்களா, செட்டாக ஒரு லன்ச் பேக்ஸ்லாம் இருக்குது. எங்கள் டேடி கிட்ட தான் இதை வாங்கி கேட்க சொல்லணும். பார்த்தீங்களா, இதுதான் ஜூஸ் பாட்டில் மூடியோடே வருது. ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல? அதுக்கடுத்து எல்லாமே இந்த குக்கர் கூட ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப ப்ராடக்ட்ஸும் அதிகமாக இருக்குது, குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, ரேட்டும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் கம்மியாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவன், அதுக்கடுத்து ஃப்ளார்ஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கடுத்து பீஸா கட்டர், சிஸ்ஸர்ஸ், அதுக்கடுத்து ரைஸ் குக்கர்ஸ், அதுக்கடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. Kettle, iron box, pans, different types of பேன்ஸ்லாம் இருக்குது.